ஓம் ஸ்ரீ கருப்பண்ணசாமியே போற்றி போற்றி போற்றி.
என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய கண்டம் ஒன்று வரப்போகின்றது. இந்த கருப்பண்ணசாமி சொல்கின்ற விஷயங்கள் உன்னுடைய மனதிற்குள் நிச்சயமாக பதற்றத்தை உருவாக்குவதாக இருந்தாலுமே என்னவென்று முழுமையாக கேட்டு என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்று சொல்லி என் குழந்தை வருத்தப்பட்டு நின்று கொண்டிருக்கும் பொழுதெல்லாம் உன் வாழ்க்கையை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காகவும் உன்னை நல்லபடியாக வழிநடத்த வேண்டும் என்பதற்காகவும் உன் அப்பன் உன்னிடத்திலே எச்சரிக்கைகளையும் நல்ல வார்த்தைகளையும் நான் உனக்கு கொடுத்து கொண்டுதான் இருக்கிறேன். இந்த வாழ்க்கையில் ஏதேதோ சூழ்நிலைகளை எல்லாம் இப்பொழுது நீ கடந்து வந்து விட்டாய். இனி மீதம் இருக்கின்ற இந்த விஷயத்தையும் நீ கடந்து விட்டால் உனக்கான மகிழ்ச்சியானது எல்லையற்றதாக கிடைக்கத்தான் போகிறது. உன்னோடு என்றும் இந்த கருப்பண்ணசாமி நான் இருக்கின்ற நேரம் உன்னை சுற்றி நடப்பதையெல்லாம் நான் கண்காணித்துக் கொண்டுதான் இருக்கிறேன். இதுவரை உன்னை ஆட்டி படைத்த துன்பங்கள் எல்லாம் நிச்சயமாக உன்னை விட்டு விலகிவிடத்தான் போகிறது. அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் கஷ்டங்கள் வருகிறது என்று கண்ணீர் சிந்திக்கொண்டு ஒரு மூலையில் முழங்கி கிடக்காதே. உன்னுடைய கண்ணீர் துளிகளுக்கு இந்த அப்பனிடத்தில் என்றுமே மதிப்பு அதிகம். அதனால் உன்னுடைய கண்ணீரை தேவையற்றவர்களுக்காகவும் வீணான விஷயங்களுக்காகவும் நீ அதை வீணடிக்காதே. இனி உன்னை தேடி வருகின்ற இந்த கண்டத்தில் இருந்து மட்டும் நீ தப்பித்து விட்டாயானால் இனி உன்னுடைய வாழ்க்கையில் நீ கனவிலும் நினைத்திடாத அளவிற்கு பல நன்மைகள் எல்லாம் நிச்சயமாக நடக்கத்தான் போகிறது. மேலும் மேலும் இந்த சந்தோஷங்கள் உன்னை தொடர்ந்து வரத்தான் போகிறது. உனக்கு கஷ்டத்தை கொடுத்தவர்களும் வேண்டுமென்றே துன்பத்தை கொடுக்க வேண்டுமென்று சதி திட்டங்களை தீட்டியவர்களும் நிச்சயமாக உன்னிடத்தில் மன்னிப்பு கேட்டு உன் வாழ்க்கையை விட்டு விலகிச் செல்லத்தான் போகிறார்கள். பிள்ளையே, இது எல்லாவற்றையும் நீ மனநிறைவோடு ஏற்றுக்கொள்ள வேண்டிய தருணம் உனக்கு வந்து விட்டது. இந்த வாழ்க்கையை நீ எப்படியாவது நல்லபடியாக வாழ்ந்துவிட வேண்டும் என்று நினைத்தாயானால் உனக்கு இந்த வாழ்க்கை கொடுத்த துன்பங்களும் இந்த வாழ்க்கை உனக்கு தந்த வேதனைகளும் நல்ல அனுபவத்தையும் மிகப்பெரிய பாடத்தையும் உனக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறது அல்லவா? இதையெல்லாம் உன் அப்பன் நான் நன்கு அறிவேன். இதுவரை உனக்கு வந்த பிரச்சனைகள் எல்லாம் இனிமேல் எப்பேற்பட்ட துன்பங்களாகவும் கஷ்டங்களாகவும் உருமாறி வந்தாலும் அதையெல்லாம் துணிச்சலோடு எதிர்கொள்ள வேண்டிய பக்குவத்தை உன்னிடத்தில் கொடுத்திருக்கிறது. இதை நீ சரியாக புரிந்து கொண்டால் உன் வாழ்க்கையில் எதிர்பார்த்திடாத அளவிற்கு மிகப்பெரிய வெற்றிகள் எல்லாம் நிச்சயமாக உன்னை தேடி வரத்தான் போகின்றது. பிள்ளையே, அப்பனே, கண்டம் வருகிறது என்று சொன்னாயே, அதனால் என்ன நடக்கும் என்று தெரியவில்லையே என்று நீ வருத்தப்படுகிறாய் அல்லவா? இந்த கருப்பண்ணசாமி சொல்கின்ற வார்த்தைகளை கேட்டு இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன நடக்கிறது என்பதை நீ தெளிவாக தெரிந்து கொள். உன்னை சூழ்ந்து வருகின்ற எல்லா பிரச்சனைகளுக்கு பின்னாலும் இந்த வாழ்க்கை மேலும் மேலும் உனக்கு கஷ்டங்களையும் பல நம்பிக்கைகளையும் சேர்த்துதான் தருகிறது. உன்னை எப்படியாவது இந்த வாழ்க்கையில் கரை சேர்த்து விட வேண்டும் என்றுதான் நானும் இங்கே துடித்து கொண்டிருக்கிறேன். இந்த கஷ்டங்கள்தான் ஒருவரை அதிகமாக பக்குவப்படுத்துகிறது. கஷ்டங்கள்தான் ஒருவரை அதிகமாக உன்னை சுற்றி இருக்கக்கூடிய மனிதர்கள் எல்லாம் யார், எப்படிப்பட்டவர்கள் என்பதை மட்டுமல்லாமல் அவர்களின் உண்மையான முகம் என்னவென்பதையும் உனக்கு அடையாளப்படுத்துகிறது அல்லவா? என் தங்கமே, இந்த அப்பன் சொல்கின்ற வார்த்தைகளை எல்லாம் நீ உறுதியாக நம்ப வேண்டும். உன் வாழ்க்கையில் உன்னோடு நான் சேர்ந்து பயணிக்கின்ற இந்த ஒவ்வொரு தருணங்களும் நீ உனக்கு பாதுகாப்பாகத்தான் இருக்கப் போகிறது. அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் இன்னும் 2 நாட்களில் உன்னை தேடி ஒரு கண்டம் வரப்போகின்றது. அது உனக்கு வந்த 3வது நாள் உன்னை விட்டு ஒளிந்து விடவும் போகிறது. அந்த கண்டம் எங்கிருந்து வரப்போகிறது தெரியுமா? உன்னுடைய இல்லத்திற்கு மிகவும் அருகில் இருக்கின்ற ஒரு பெண்தான் அந்த கண்டத்தை உன் இல்லத்திற்கு கொண்டு வரப்போகிறார்கள். இவளுடைய வார்த்தைகளும் இவளுடைய செயல்களும் உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற ஒருவரின் மனதை எப்பொழுதும் காயப்படுத்தி கொண்டே இருக்கிறது. வேண்டுமென்றே இவர்கள் தொடர்ந்து உன் வாழ்க்கையில் பல பிரச்சனைகளையும் பல துன்பங்களையும் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது ஓரளவிற்கு உன் வாழ்க்கையில் நீ கொஞ்சம் பக்குவம் அடைந்து விட்டாய் அல்லவா? உனக்கு சில நல்ல விஷயங்கள் நடக்கிறது என்று தெரிந்தும் இவர்களால் அதையெல்லாம் பொறுத்து கொள்ள முடியவில்லை. தேவையில்லாத பல பிரச்சனைகளை உன்னுடைய குடும்பத்திற்குள் கொண்டு வர இப்பொழுது முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். அன்பு குழந்தையே, உன் இல்லத்தில் தெய்வ சக்தி என்ற ஒன்று மட்டும் இல்லை என்றால் இவர்கள் கொடுக்கின்ற பிரச்சனைகளுக்கும் இவர்கள் செய்கின்ற சூழ்ச்சிகளுக்கும் என்றோ நீ மண்ணோடு மண்ணாக போயிருப்பாய். ஆனாலும் இவர்கள் கொடுத்த அத்தனை பிரச்சனைகளையும் கடந்து அத்தனை சூழ்ச்சிகளையும் வென்று இதுவரை நீ நடமாடிக்கொண்டிருக்கிறாயானால் அதற்கு மிக முக்கியமான காரணம் என்னவென்றால் தெய்வத்தின் மீது நீ வைத்திருக்கின்ற உண்மையான பக்தியும் இதுவரை நீ செய்த புண்ணியங்களும் தான். இந்த கருப்பண்ணசாமி அந்த பெண்ணிற்கு கொடுக்கக்கூடிய தண்டனையினால் அவர்கள் இனி நிச்சயமாக ஒருபோதும் உன்னுடைய இல்லத்திற்கு தேடி வரப்போவது இல்லை. யாக அவர்களை அழைத்தாலும் எனக்கு வேறு வேலை இருக்கிறது, நான் அங்கே செல்ல வேண்டும் என்று ஏதேதோ சில காரணங்களை சொல்லி உன்னை விட்டு விலகி ஓடத்தான் போகிறார்கள்.
ஒருவேளை அந்த கண்டத்தை அவர்கள் உனக்கு முழுமையாக நடத்தி விட்டார்களானால் இனிமேல் வாழ்க்கையில் உனக்கான துன்பங்கள் தொடர்ந்து வருவதோடு மட்டுமல்லாமல் உனக்கு ஒரு அவப்பெயரையும் அது உருவாக்கிவிடும். அப்படி ஏற்படும்படி இந்த கருப்பண்ணசாமி நான் சாதாரணமாக வெல்லாம் விட்டுவிட மாட்டேன். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த தருணம் உனக்கு வருகின்ற கண்டங்களிலிருந்து உன்னை நான் காப்பாற்றி விடத்தான் போகிறேன். செல்லமே, இந்த நிலையை நீ கடந்து வர வேண்டும் என்று நினைப்பது உண்மை என்றால் உனக்கான நல்ல நேரம் உன்னை தேடி வருவதை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை ஆட்டி படைக்கின்ற எல்லா விஷயங்களையும் நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ளவும் வேண்டும். என் குழந்தையே, உன் மனது ஒரு விஷயத்தை சரியாக ஏற்றுக்கொள்ள நினைக்கும் பொழுது அந்த தருணத்தில் உன்னை சுற்றி இருப்பவர்கள் இப்படி சில பிரச்சனைகளை எல்லாம் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கத்தான் செய்வார்கள். அந்த நேரத்தில்தான் உன்னை இந்த மனிதர்கள் அதிகமாக காயப்படுத்த வேண்டும் என்றும் துடிப்பார்கள். நீயாகவே ஒதுங்கி இருந்தாலும் அவர்கள் உன்னை விட்டுவிடப் போவது இல்லை. ஏதாவது ஒரு விஷயத்தை பேசி உன்னுடைய வாழ்க்கையில் கஷ்டங்களை கொடுக்கத்தான் இவர்கள் துணிந்து வருவார்கள். இதை நீ சரியாக புரிந்து கொண்டு உன் வாழ்க்கையில் சில மாற்றங்களை எல்லாம் கொண்டு வந்து விட்டாயானால் இன்றிலிருந்து மூன்றாவது நாள் உன் வாழ்க்கையில் எதிர்பாராத பல திருப்பங்கள் எல்லாம் நடக்கத்தான் போகிறது. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வீடு தேடி வருபவர்கள் அத்தனை பேரையும் நீ நல்லவர்கள் என்று நம்பிவிடாதே. உன் இல்லத்திற்கு வருபவர்களின் மனதில் இருக்கின்ற எண்ணங்கள் என்னவென்று முதலில் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் மனதில் என்ன நினைக்கிறார்கள் தெரியுமா? பல பேர் உன்னுடைய இல்லத்தை நோட்டமிடத்தான் வருகிறார்கள். பலர் உன்னுடைய இல்லத்தில் என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதையும் தெரிந்து கொள்வதற்காகத்தான் வருகிறார்கள். அதோடு உன் வாழ்க்கையில் நடக்கின்ற சில விஷயங்களை பற்றி மேலோட்டமாக தெரிந்து கொண்டு அவர்களுடைய வாழ்க்கையில் நடந்த சில சம்பவங்களையும் சேர்த்து உன்னுடைய குடும்பத்திற்குள்ளேயே சில பிரச்சனைகளையும் உருவாக்கி விடுகிறார்கள். அப்படிப்பட்ட கற்பனையான விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய பிரச்சனைகளை உருவாக்கிவிடும். குழந்தையே, இதுநாள் வரை நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாம் போதும். மேலும் இது போன்ற நபர்களை எல்லாம் நீ பெரிதாக நினைத்திராமல் உன் இல்லத்தில் தவறு நடக்காதபடி நீ பார்த்து கொள்ள வேண்டும். எந்த ஒரு விஷயத்தையும் கண்ணார பார்க்காமல் அந்த விஷயத்தில் எவ்வளவு உண்மை இருக்கிறது என்றது தெரியாமல் நீயாக எதையும் நம்பிவிடாதே. இதை மட்டும் நீ சரியாக செய்துவிட்டால் உன் வாழ்க்கையில் என்றும் நல்லது மட்டும்தான் நடக்கும்.
என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வேண்டுதல்கள் எல்லாம் இந்த கருப்பனிடத்தில் பலித்து விட்டது.
ஏன் தெரியுமா? நீண்ட காலமாக இந்த கருப்பனுடைய அன்பினை நீ முழுமையாக பெற்றுவிட்டாய். என் தங்கமே, என்னுடைய அன்பினை நீ முழுமையாக பெற்றிருப்பதால் மட்டும்தான் என் வாக்கினை உன்னால் உணர்ந்து கேட்க முடிகிறது. நீ ஒரு முறை சிந்தித்துப்பார். இந்த கருப்பண்ணசாமி எப்படி உன் வாழ்க்கைக்கு நுழைந்தேன், எப்படி உன்னிடத்தில் நாள்தோறும் பேசிக்கொண்டிருக்கிறேன், நீ எப்படி இந்த அப்பனிடத்தில் அளவுக்கு அதிகமான அன்பினையும் பக்தியையும் வைத்திருக்கின்றாய், இதையெல்லாம் உணர்ந்துதான் உன்னிடத்தில் நான் நாள்தோறும் நம்பிக்கையையும் மன நிம்மதியையும் கொடுத்து கொண்டிருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, நீ என் மீது எத்தனை அன்பு கொண்டிருக்கிறாய் என்பதை இப்பொழுது நான் புரிந்து கொண்டேன். என் செல்ல குழந்தையே, நீ என்னிடத்தில் உண்மையான பக்தியோடு தான் இருக்கின்றாயா, என்னை வணங்குகின்றாயா வணங்கவில்லையா என்று மனதளவில் கூட நான் சந்தேகப்படவில்லை. ஏனென்றால் எனக்கு நன்றாக தெரியும் அல்லவா நீ என் மீது எத்தனை அன்பு வைத்திருக்கிறாய் என்று. அப்படி இருக்கக்கூடிய என் செல்ல குழந்தைக்கு உன்னுடைய வேண்டுதல்களை எல்லாம் நான் நிறைவேற்றி தராமல் போய்விடுவேனா என்ன? என் குழந்தையே, நீ மனம் உருகி என்னிடத்தில் கேட்ட வேண்டுதல்களை எல்லாம் நான் நிச்சயமாக நிறைவேற்றி கொடுக்கத்தான் போகிறேன். நீ இந்த அப்பனிடத்தில் மனம் உருகி கேட்டது மன நிம்மதியோடு உன்னுடைய கஷ்டங்களுக்கு தீர்வினை கேட்டதும், உன்னை காயப்படுத்தியவர்களுக்கான தண்டனையை கேட்டதும், உன்னிடத்தில் இருந்து கொண்டே உனக்கு துரோகங்களை செய்தவர்களுக்கான நல்ல பாடத்தினை கேட்டதும், இவை எல்லாவற்றையும் நான் உனக்கு நிறைவேற்றி கொடுக்கத்தான் போகிறேன். என் குழந்தையே, இனி உன்னுடைய வாழ்க்கை நீ ஆசைப்பட்டபடியே நிம்மதியாக சந்தோஷமாக அமையப் போகிறது. அதையும் நான் நிச்சயமாக உனக்கு செய்து கொடுக்கத்தான் போகிறேன். என் குழந்தையின் ஆசைகளையெல்லாம் நிறைவேற்றுவதுதானே இந்த அப்பனுடைய முதல் கடமையாக இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது நான் உன்னுடைய வேண்டுதல்களை எல்லாம் நிறைவேற்றி தராமல் போய்விடுவேனா என்ன? என் தங்க பிள்ளையே, நீ இப்பொழுது என்ன மனநிலையில் இருந்தாலும் உன்னை மீட்டு கொண்டு வர வேண்டியது இந்த அப்பனுடைய பொறுப்பாகும். எனவே அப்பனிடத்தில் நான் வைத்த வேண்டுதல்கள் எல்லாம் நிச்சயமாக எனக்கு பலிக்கப் போகிறது. நாம் கேட்டவற்றையெல்லாம் அப்பன் கொடுத்து விடுவார் என்ற சந்தோஷத்தை நீ அனுபவிக்கத்தான் போகிறாய். உன்னுடைய நம்பிக்கையை நான் எப்பொழுதும் நிச்சயமாக வீணாக்கிவிட மாட்டேன். என் செல்ல பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நீ ஒரு புதிய உறவை வரவேற்க தயாராகி கொண்டிருக்கிறாய் என்பதையும் நான் உனக்கு முன்கூட்டியே தெரிவித்து விடுகிறேன். உனக்கு தெரிந்தவர்களோ தெரியாதவர்களோ, ஏற்கனவே அறிமுகமானவர்களோ கூட யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் உன் வாழ்க்கையில் புதிய உறவு ஒன்று வரப்போவது நிச்சயம். என் அன்பு குழந்தையே, நல்ல உண்மையான உறவுகள் என்னிடத்தில் இல்லை, நல்ல நண்பர்கள் இல்லை, யாரை நம்புவது என்று தெரியாமல் நீ குழம்பி நின்று கொண்டிருந்தாய் அல்லவா? உன்னுடைய தேவைக்கேற்ப உனக்கு நல்ல ஒரு நட்பினையும் நல்ல குடும்ப உறவுகளையும் உண்மையான அன்பினை உன்னிடத்தில் கொடுக்கக்கூடிய ஒரு துணையையும் உன் வாழ்க்கையில் கிடைக்கும்படி நான் செய்ய போகின்றேன். இனிமேல் நீ செய்ய போகின்ற தொழில் ஏற்கனவே நடத்தி கொண்டிருக்கின்ற தொழிலை விட இன்னும் முன்னேற்றம் அடையவும் உன்னுடைய வேலைகளில் நீ வெற்றி பெறுவதற்கும் அங்கே நல்ல சூழ்நிலைகள் எல்லாம் அமையப் போகிறது. என் அன்பு குழந்தைகளே, உங்கள் ஒவ்வொருவரின் வேண்டுதலும் இந்த கருப்பன் நிச்சயமாக நிறைவேற்றி தரத்தான் போகின்றேன். இதற்கு முன்பு எதற்காகவெல்லாம் நீ வருந்தி நின்றாயோ, எதற்காகவெல்லாம் வேதனைப்பட்டாயோ, அதற்கான நல்ல மருந்தினை நிச்சயமாக என்னிடத்திலிருந்து பெறத்தான் போகின்றாய். உனக்கு எல்லாமே கிடைக்கப் போகிறது. அதை உன்னுடைய கைகளிலே இந்த கருப்பண்ண சாமி கொண்டு வந்து கொடுக்கப் போகிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் நடக்கும் பொழுது நீயாகவே இதையெல்லாம் உணர்ந்து கொள்வாய். என் அன்பு குழந்தையே, இதுவரை உனக்கு எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் கிடைக்காமல் இருந்ததோ, எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் தடைபட்டு நின்றதோ, அதையெல்லாம் இனிமேல் நடக்க இருக்கின்ற நாட்களில் நீ அடையப் போகின்றாய். இந்த அப்பன் மீது நீ நம்பிக்கையை அதிகமாக வைத்து விட்டாய் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது இனிமேல் உன் வாழ்க்கையில் நல்ல விஷயங்களை நடத்தி காட்டுவது என்னுடைய முழு பொறுப்பாக மாறியிருக்கின்றது. நான் ஒருபோதும் உன்னை கைவிட்டு விட மாட்டேன். நான் என்றும் உன்னுடனே துணையாக இருந்து உன்னை நல்வழியில் நடத்தி செல்லப் போகிறேன். அது மட்டுமல்ல, உனக்கு வரக்கூடிய பெரிய ஆபத்துகளிலிருந்து உன்னை காப்பாற்றி உன்னுடைய உடல் நலனையும் உன்னுடைய குடும்ப நலத்தையும் நான் மீட்டெடுக்கப் போகிறேன். அதுவரையில் உனக்கு பொறுமை என்பது கொஞ்சம் அவசியம் தேவைப்படுகிறது. நம் அப்பன் வாக்கு கொடுத்து விட்டார், இனி நமக்கு நல்லது மட்டுமே நடக்கும் என்பதை நீ நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, சந்தோஷம் என்பது என்ன தெரியுமா? பிரச்சனை இல்லாமல் வாழ்க்கையை வாழ்வது கிடையாது. எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அதையெல்லாம் சமாளித்து அந்த சூழ்நிலைகளை எல்லாம் வெற்றி கொண்டு நிம்மதியாக இருப்பதே உண்மையான சந்தோஷம் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி என் செல்ல குழந்தைக்கு நிரந்தரமான சந்தோஷம்தான் வாழ்க்கையில் அமையப் போகிறது. இனி எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் எத்தனை துயரங்கள் வந்தாலும் அதையெல்லாம் மிக எளிமையாக கடந்து வரவும் ஜெயித்து வரவும் அத்தனை திறன்களையும் நான் உனக்கு கொடுக்கப் போகின்றேன். உன் வாழ்க்கையில் உனக்கு மிக பெரிய நம்பிக்கையையும் துணிச்சலையும் தைரியத்தையும் இந்த கருப்பண்ண சாமி கொண்டு வந்து கொடுக்கப் போகிறேன். அது மட்டுமல்ல, நீ இன்னொரு விஷயத்தையும் உனக்குள்ளே பழக்கிக் கொள்ள வேண்டும். அது என்ன தெரியுமா?
உன்னிடத்திலே புன்னகையையும் மௌனத்தையும் நீ எப்பொழுதும் வைத்திருக்க வேண்டும். ஏனென்றால் பல பிரச்சனைகளை எல்லாம் கடந்து வருவதற்கு இந்த இரண்டுமே உனக்கு ஆயுதங்களாக பயன்பட போகிறது. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய அழகான புன்னகை என்பது பல பிரச்சனைகளை உனக்கு தீர்த்து வைக்கும். அதே சமயத்தில் உன்னுடைய மௌனம் என்பது பல பிரச்சனைகளை உனக்கு மீண்டும் வராமல் தடுத்துவிடும். சரியான இடத்தில் நீ சிரித்து விட்டாலே சில பிரச்சனைகள் எல்லாம் காணாமல் போய்விடும். உன் முகத்தில் இருக்கின்ற அழகான புன்னகை ஒட்டுமொத்த மனநிலையையும் மாற்றிவிடும். அதனால் பிரச்சனைகள் எளிதில் முடிந்து விடுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. அதே சமயத்தில் உன்னுடைய மௌனத்தை பலருடைய பிரச்சனைகளை சமாளிப்பதற்கும் அந்த பிரச்சனைகள் உன்னை நோக்கி வரவிடாமல் தடுப்பதற்கும் உன்னை சோதித்து பார்ப்பவர்களுக்கும் உன்னை தீண்டி கோபமடைய செய்பவர்களுக்கும் எல்லாவற்றையும் தாண்டி நீ உன்னுடைய வேலை என்னவோ அதை மட்டுமே நீ செய்து கொண்டு மௌனமாக கடந்து சென்று விட்டால் எப்பேற்பட்ட கஷ்டங்களும் உன் அருகில் வந்து நிற்பதற்கு கூட சக்தி இல்லாமல் வலுவிழந்து சென்றுவிடும். அதனால் இதை இரண்டையும் நீ எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் பயன்படுத்த வேண்டும் என்பதை மறந்து விடாதே. செல்ல குழந்தையே, இந்த வாழ்க்கையில் வெற்றியும் தோல்வியும் யாருக்கும் நிரந்தரம் கிடையாது. ஆனால் இந்த வாழ்க்கையை யாரெல்லாம் நன்றாக வாழ வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ அவர்களுக்கு போராட்டங்கள் அதிகமாகத்தான் இருக்கும். அந்த போராட்டம் நல்லபடியாக முடிய வேண்டுமென்றால் அதில் வெற்றி கிடைக்க வேண்டும் அல்லவா? அப்படிப்பட்ட வெற்றிதான் இனி உனக்கு கிடைக்கப் போகிறது. உன்னுடைய போராட்டங்கள் எல்லாம் நல்லபடியாக முடியப் போகிறது. இனிமேல் நீ வெற்றி படிக்கட்டில் ஏறப் போகின்றாய். ஒவ்வொரு படியையும் கடந்து நீ உனக்கான வெற்றியை அடைந்து உச்சத்தில் அமரப் போகிறாய் என்பதை மறந்து விடாதே. என் செல்ல குழந்தையே, இதுவரை வாழ்க்கையில் எதையெல்லாம் தேடி நீ சென்றாயோ அதுவெல்லாம் இனி உன்னை தேடி வரத்தான் போகிறது. நீ எதிர்பார்த்ததைப் போலவே உன்னுடைய வாழ்க்கை இனி அமையத்தான் போகிறது. அதை மாற்றி அமைக்க வேண்டியது உன்னுடைய அப்பனின் பொறுப்பு என்பதை நினைவில் வைத்துக்கொள். அந்த சூழ்நிலைகளை எல்லாம் மாற்றி அமைத்துவிட்டு அதற்கான சக்தியையும் நான் உனக்குள்ளே கொடுக்கத்தான் போகிறேன். அன்பு பிள்ளையே, இந்த சூழ்நிலைகளை எல்லாம் உணர்ந்து உனக்குள்ளே இந்த கருப்பண்ண சாமியின் சக்தியினை நீ உணர வேண்டும். உன்னுடைய முயற்சிகளை நீ எதுவுமே செய்யாமல் எல்லாவற்றையும் அப்பன் பார்த்து கொள்வார் என்று நீயாக எந்த ஒரு விஷயத்தையும் தவற விட்டு விடாதே. உன்னுடைய சொந்த முயற்சியை நீ செய்யும் பொழுது அப்பன் உனக்கு துணையாக இருந்து எல்லா வழிகளையும் உனக்கு ஏற்படுத்தி கொடுத்து உன்னை வெற்றி பெறச் செய்வேன். ஏதேனும் மனம் தளர்ந்து போகின்ற சூழ்நிலையோ விரக்தியோ ஏற்படுகின்ற சூழ்நிலை வந்துவிட்டால் நீ நினைக்க வேண்டியது என்ன தெரியுமா? இந்த அப்பனை நினைத்து கொண்டு என்னால் முடியும், என்னால் இந்த விஷயத்தை செய்ய முடியவில்லை என்றால் யாராலும் செய்ய முடியாது, என் அப்பன் துணையாக இருக்கிறார், நான் இதை செய்து விட்டுத்தான் வேறு வேலையை பார்ப்பேன் என்ற தன்னம்பிக்கையை நீ உனக்குள்ளே அதிகமாக வைத்திருக்க வேண்டும். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய மனதில் தோன்றுகின்ற எண்ணங்களை எல்லாம் நீ எப்பொழுதும் நேர்மறையாகவே வைத்திருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, எப்பொழுதெல்லாம் நீயாகவே உனக்குள் பேசிக்கொள்கின்றாயோ அப்பொழுது உன்னுடைய வாயிலிருந்து வருகின்ற வார்த்தைகள் எல்லாம் என்னால் முடியும், நான் தான் இதை சிறப்பாக செய்வேன், என்னை விட இங்கு யாரும் இந்த வேலையை இத்தனை சிறப்பாக செய்ய முடியாது என்ற நம்பிக்கையை நீ அதிகமாக வைத்திருக்க வேண்டும். உன்னுடைய எண்ணங்களை நேர்மறையாக மிக அழகாக நீ சிந்திக்க தொடங்கிவிட்டால் உன்னுடைய வாழ்க்கை மிக அழகான பூந்தோட்டம் போல மாறிவிடும். உன்னை சுற்றி இருப்பவர்கள் எல்லோரும் உனக்கு நன்மைகள் மட்டுமே செய்வார்கள். தவறுகள் செய்வதற்கோ துரோகங்கள் செய்வதற்கோ நினைக்க மாட்டார்கள். அவர்கள் மனதில் அப்படி ஏதும் தவறான எண்ணங்கள் இருந்தாலும் அவர்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகி ஓடி விடுவார்கள். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் எல்லா செல்வ வளங்களும் எல்லா நன்மைகளும் உனக்கு கிடைக்கும்படி நீ ஆசைப்பட்ட எல்லா விஷயத்தையும் நான் செய்து கொடுக்கப் போகின்றேன். எல்லாமே உன்னுடைய நன்மைக்காகத்தான் அமையப் போகின்றது. எல்லோருக்கும் அவர்கள் நினைத்தது போல ஆசைப்பட்ட வாழ்க்கை அமைந்து விடாது. அதே நேரத்தில் நீ இந்த அப்பனை நம்பிக்கொண்டு தொடர்ந்து நீ முயற்சி செய்து கொண்டு வருவதால் நீ எதிர்பார்த்ததை விட அழகான சிறப்பான வாழ்க்கையை நான் அமைத்து கொடுக்கத்தான் போகிறேன். யார் என்ன நினைத்தாலும் பரவாயில்லை என்று யாரையும் நீ ஏமாற்றாமல் உண்மையாகவும் நேர்மையாகவும் உன்னுடைய மனசாட்சிப்படி நீ வாழ்ந்தாலே போதும். உன்னிடத்தில் தெரிந்தே தவறுகள் செய்பவர்களையும் துரோகங்கள் செய்பவர்களையும் மீண்டும் மீண்டும் நம்பும் அளவிற்கு நீ ஒருபோதும் முட்டாள்தனமாக இருந்து விடாதே. என் செல்லமே, அப்படிப்பட்டவர்களிடமிருந்து நீ விலகி இருந்து அவர்களுக்கான அந்த தவறினை உணர்த்த வேண்டும். உன்னுடைய நடவடிக்கைகள்தான் அவர்களுக்கு மீண்டும் அப்படி ஒரு தவறு செய்துவிடக்கூடாது என்ற எண்ணத்தை உருவாக்கும். என் தங்கமே, அது உனக்கு பாதுகாப்பாகவும் இருக்கும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். எதிரியாக இருந்தாலும் சரி, அல்லது உன்னை அலட்சியம் செய்யும் குடும்ப உறவுகளாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு எப்போதும் நீ மௌனத்தை மட்டுமே பதிலாகவும் பரிசாகவும் கொடு. விரைவில் உன் வாழ்க்கை மாறுமல்லவா? அப்போது எல்லாவற்றையும் அவர்களாகவே உணர்ந்து கொள்வார்கள். எப்பொழுதும் நீ மற்றவர்களிடத்தில் நன்றியுணர்வோடு இருந்து கொண்டால் அதுவே உனக்கு எல்லா நன்மைகளையும் கொண்டு வந்து கொடுக்கும். என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ணசாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.